VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பணம் தராத மகிழ்ச்சியை புகழ் தரும். அந்த புகழ் இன்று உங்களுக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா நஷ்டம் இன்று வரலாம். எதிர்பார்த்த வரவு வராமல் போகலாம். கூடுதல் கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான நல்ல பலன்கள் இன்று நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் முக்கியமான ஒரு இடத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படாமல் போவீர்கள். எல்லா தகுதிகளும் இருந்தும் கூடுதல் கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வரவேண்டிய அதிர்ஷ்டம் முழுமையாக வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்ட குறைவு கொஞ்சம் காட்டுகிறது. நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு சேர வேண்டியது வரவில்லை. நீங்கள் இல்லாத போது உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது அது. இப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயமும் ஒழுங்காக நடக்கவில்லை. திரும்பிய பக்கமெல்லாம் சற்று தோல்வி போல் காட்டுகிறதே என்ற ஒரு மனக்கசப்பு ஏற்படும். கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அந்நியர் ஒருவரால் இன்று உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பெரிதும் நம்பிக்கொண்டிருந்த ஒருவர் அல்லது ஒரு விஷயம் நீங்கள் நினைத்தது போல் நடக்காமல் உதவாமல் இன்று போகலாம். கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பால் உறவுகளால் என்ன நன்மை? இந்த கேள்விக்கு இன்று உங்களுக்கு பதில் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் அவசியம் ஒன்றை கடைபிடிக்க வேண்டும். அனாவசியமாக அடுத்த ஒரு விஷயத்தில் இன்று தலையிடக்கூடாது. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தோல்வியை வெற்றியாக்கும் ஒரு கலையை செவ்வனே நீங்கள் இன்று செய்வீர்கள். நல்லதை பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது எங்கே எடுபட வேண்டுமோ அங்கே எடுபடவில்லை. கூடுதல் கவனம் தேவை.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் உண்டு, போற்றப்படுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது விருப்பங்கள் நிறைவேறும் நாள். நல்ல திருப்தி கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். கிடைக்கும் எதிலும் உங்களுக்கு திருப்தி இல்லை. அதில் உள்ள குறைதான் பெரிதாக தெரிகிறது. கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது செயல்திறன் நன்றாக இருக்கிறது. எல்லாவற்றையும் விட பெரிதாக எந்த ஒரு சிறு விஷயத்தையும் மறக்காமல் இருந்து செய்து முடித்து பெயர் பெறுவீர்கள். நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஞாபகமாக செய்ய வேண்டிய விஷயங்களை மறந்துவிட வாய்ப்பு உண்டு. குறிப்பாக செய்ய வேண்டிய செயல்களை செய்ய முடியாமல் போகும் நாளாக காட்டுகிறது இந்த நாள். கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு இன்று கிடைக்கும் வீட்டிலும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயம், பேச்சு, இந்த இரண்டிலும் இன்று உங்களுக்கு கவனம் வேண்டும். கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் முன்னேறும் நாள். நீங்கள் முன்னேறுவதற்கு ஒரு நல்ல அடித்தளம் போடப்படும் நாள் இந்த நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு கட்டத்தில் தவிப்பே ஏற்படும். இன்று ஏன் எதுவும் ஒழுங்காக முடியவில்லை, செய்ய முடியவில்லை என்ற ஒரு நினைப்பு, ஒரு கவலை இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் செலவு ஒரு பக்கம், விரும்பாத செய்தியை கேள்விப்படுதல் இன்னொரு பக்கம். இந்த இரண்டு விஷயங்களும் சற்றே உங்கள் மனதை கஷ்டப்படுத்தலாம். கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பாராட்டு செய்தி இன்று வரும். உத்தியோக உயர்வு கிட்டலாம். ஏதோ ஒரு நற்செய்தியை இன்று நீங்கள் கேள்விப்படுவீர்கள். நண்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.